சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். திருச்சிற்றம்பலம். தேவாரம். ஓதியாரும் அறிவார் இலை ஓதி உலகு எல்லாம் ஜோதியாய் நிறைந்தான் சுடர் சோதியுள் சோதியான் வேதியாகி விண்ணாகி மண்ணோடு எரிகாற்றும் ஆய் ஆதியாகி நின்றானும் ஐயாறு உடை ஐயனே. திருவாசகம். உரை மாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உளம் புகழும் கரை மாண்ட காம பெரும் கடலை கடத்தலுமே இறை மாண்ட இந்திரிய பறவை இரிந்து ஓடத் துறை மாண்டவா பாடி தோல் நோக்கமாடாமோ. திருவிசைப்பா. பெரியவா கருணை இளநிலாவெறிக்கும் பிறை தவள் சடை பொழுப்பு அவிழ்ந்து சரியுமா கலியம் குலை மிளிர்ந்து இருவால் தாழ்ந்தவா காதுகள் கண்டம் கரியவா தாமம் செய்ய வாய்முறுவல் காட்டாமா சாட்டிய குடியார் இரு கை கூம்பின கண்டு அலர்ந்தவா முகம் ஏல் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கில் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆள்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மேவுற்ற இல்லேலையில் நீடிய சீர்வீரட்டம் அமர்ந்த பிரானருளால் பாவுற்று அலர் செந்தமிழின் சொலவளப்பதிகத்தொடை பாடிய பான்மையினால் நாவுக்கரசென்று உலகு ஏழினும் நின் நாமம் நயப்புற மன்னுக என்று யாவர்க்கும் வியப்புற மஞ்சு உறைவான் இடையே ஒரு வாய்மை எழுந்துவே. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமறை பாடுவது அன்று படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம்.